புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் பதினேழு. வெத்தலைக்கு சுண்ணாம்பு கேட்டியில செல்லத்தாயை ஏச்சு புட்டேன் ஏச்சு என்று கிழவியோடு வெற்றி கொண்டாடி கொண்டிருந்தாள் பூதிவாடன் பொண்ணு. பொறுப்பாளா செல்லத்தாயி? உடம்பின் உஷ்ணமெல்லாம் நெற்றி பொட்டில் ஏறி கபாலம் பிளக்க பூதிவாடன் பொன்னை உரலில் போட்டு உலக்கையால் இடித்து திரிகையிலிட்டு திரிக்க வேண்டும் போலிருந்தது அவளுக்கு. உக்கிரமானால் சுண்ணாம்பு சட்டியில் இருந்த சுண்ணாம்பை எல்லாம் ஒரு கையில் வலித்தெடுத்து ஓடினாள். பூதிவாடன் பொன்னை குடுமி பிடித்து தரையில் சாச்சு பச்சை மண்ணென்றும் பாராமல் உள்ளங்கை சுண்ணாம்பையெல்லாம் கண் காது மூக்கெல்லாம் இழுகிவிட்டாள் இழுகி. செல்லத்தாயி இளிச்சவாச்சி இல்லடி என்று அவள் கத்திய கத்தல் மட்டும் முத்தாலம்மன் கோயில் வரைக்கும் கேட்டதாய் சொன்னார்கள் காதுள்ளவர்கள். அந்த பட்டிக்காட்டில் தட்டாஞ்சிட்டு மாதிரி சுதந்திரமாய் திரிந்தவள் தன் வாழ்வில் எதிர்பாராத இடிகளை எல்லாம் சந்தித்து விட்டாள். ஆடத் தெரியாத ஒருத்தியின் கையில் அடிக்கடி தவறிவிழும் சொட்டாங்கல்லாய் தப்பும் தவறுமாய் அவளை ஆடிவிட்டது காலம். ஏலே ராசா மொக்கராசு, சோகமாயிருக்கியா? செல்லத்தாயி குரல் நடுங்கியதா தழும்பியதா இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில் கலங்கியதா என்று கண்டறியக்கூடவில்லை. அவன் அவளை கண்களால் வாங்கி கொண்டானே தவிர காதுகளால் வாங்கவில்லை. கொட்டத்தில் மாடு கட்டி வெட்டுக்கட்டையில் சோளத்தட்டை நறுக்கி காடி நிரப்பி பஞ்சாரம் சேராமல் ஓட்டுக்கூரை இருட்டில் ஒதுங்கி போன சேவலை வா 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 வக் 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 என்று கோழி ஒலி செய்து அதை இறக்கி இனஞ்சேர்த்து அண்டா தண்ணீர் மொண்டு முகங்கழுவி காலுக்கு நீரூற்றி ஒரு காலால் மறுகால் தேய்த்து உருமால் அவிழ்த்து முகந்துடைத்து செல்லத்தாயி பக்கம் முகங்காட்டாமல் கருவாட்டுச்சோறு இன்னைக்காச்சும் உரைக்க புளிக்க வச்சிருக்கியா கலவி என்று முருகாயி பக்கம் திசை மாறினான் மொக்கராசு.